ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 64. நாகம் ஆத்மானம் ஆசாஷே மத்பக்தைஹ சாதுபிர்வினா ஸ்ரீயம் ச ஆத்யந்திகீம் பிரம்மன் ஏஷாம் கதிர் அகம் பராம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, அகம் நான், ஆத்மானம் உன்னத ஆனந்தத்தை, அசாஷே விரும்புகிறேன், மத் பக்தை என் பக்தர்களுடன், சாதுபி சாதுக்களுடன், வினா அவர்களின்றி, ஸ்ரீயம் எனது ஆறு ஐஸ்வர்யங்களையும், ச கூட, ஆத்யந்திகி மிகச்சிறந்த, பிரம்மன் பிராமணரே, ஏஷாம் எவரின், கதி இலக்கு, அகம் நானே, பரா முடிவான. டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களில் சிறந்தவரே, என்னை மட்டுமே இலக்காக கொண்டுள்ள சாதுக்கள் இல்லாமல் எனது உன்னத ஆனந்தத்தையும் பரம ஐஸ்வர்யங்களையும் தனியாக அனுபவிக்க நான் விரும்பவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புறத்தேவை இல்லாதவர். ஆனால் அவரது உன்னத ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கு அவரது பக்தர்களின் ஒத்துழைப்பு அவருக்கு தேவைப்படுகிறது. உதாரணமாக, பகவான் கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் பூரணமானவராக இருந்த போதிலும் தமது பரமானந்தத்தை அதிகரிக்க செய்வதற்காக தமது பக்தர்களான இடைச்சிறுவர்கள் மற்றும் கோபியர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்பை அவர் நாடினார். பரமபுருஷ பகவானின் ஆனந்த சக்தியை அதிகரிக்கக்கூடிய அத்தகைய தூய பக்தர்கள் அவருக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. தமது பக்தர்களின் சகவாசத்தை அவர் அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் எல்லையற்றவர் என்பதால் தமது பக்தர்களையும் எல்லையற்றவாறு பெருக்கிக் கொள்ள அவர் விரும்புகிறார். இதனால் பக்தரல்லாதவர்களையும் கீழ்ப்படியாத ஜீவராசிகளையும் ஊக்கப்படுத்தி பரமபதத்தை அடையச் செய்வதற்காக ஜட உலகத்தில் அவர் அவதரிக்கிறார். தாம் எல்லையற்றவர் என்பதால் தமது பக்தர்களையும் எல்லையற்றவாறு பெருக்கிக் கொள்வதற்காக தம்மிடம் சரணடையும்படி அவர்களுக்கு உபதேசம் செய்கிறார். கிருஷ்ண பக்தி இயக்கமானது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்களின் தூய பக்தர்களை அதிகரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்தும் இந்த முயற்சியில் உதவும் பக்தரொருவர் நேரடியாக பகவானை கட்டுப்படுத்துபவர் ஆகிறார் என்பதில் ஐயம் இல்லை.
பகவான் 6 கல்யாண குணங்களை பூரணமாக பெற்றுள்ளார் என்றாலும் தமது பக்தர்கள் இல்லாமல் உன்னதமான ஆனந்தத்தை அவர் உணர்வது இல்லை. இதற்கு ஒரு உதாரணத்தை கூறலாம். ஒருவன் செல்வந்தனாக இருந்தாலும் அவன் மகன்கள் இல்லாமல் மகிழ்ச்சி அடைவதில்லை. இதனால் தன் மகிழ்ச்சியை பூரணமானதாக செய்வதற்கு அவன் ஒரு மகனை தத்தெடுத்து கொள்கிறான். உன்னதமான ஆனந்தத்தை பற்றிய விஞ்ஞானத்தை தூய பக்தர் அறிவார். எனவே பகவானின் உன்னதமான ஆனந்தத்தை அதிகரிப்பதிலேயே தூய பக்தர் எப்போதும் ஈடுபட்டுள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 64 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.